சைக்கிள் ஓடி திரிஞ்சால் தான் கொஞ்சம் வருத்தம் இல்லாமல் இருக்கிறேன்.
ஏழு ரூபா அப்படி உங்களுக்கு தெரியும். மற்றதுகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் விலை குறைவாக இருக்கும்.
சும்மா வீட்டை இருக்கையிலானதுக்காண்டி வருத்தங்கள் வந்துடும்.
வீட்டை இருந்தால் உடனே வருத்தம் வந்துடும்,
ஆண்டதுக்காண்டி சும்மா இப்படி
இப்போ புதுசாக தைக்கு வச்சு தான் தை மாசி பங்குனி அளவில் இப்போ புது சாமான் பெற வேணும்.
வணக்கம் ரோஹி, நாங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தை திருநெல்வேலி மார்க்கெட் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு விலை நில நிலவரங்கள் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி இருக்க போகுதுன்னு சொல்லி தான் பார்க்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் மிகப்பெரிய சந்தையில் ஒன்று தான் இந்த திருநெல்வேலி சந்தை. தொடர்ந்து நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி அமைன்னு சொல்லி பார்க்கலாம். பெருந்தொகையான மக்கள் இந்த இடத்துக்கு வாரது வளமை. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மக்களோட வருகையும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல குறைஞ்சிருக்கிற நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆ.
நம்முடைய பார்த்துக்கணும். இதுதான் இப்போ புதுசாக வந்து ரெண்டாயிரம் ரூபா ஐயாவுக்கு வந்துருக்கு. நாங்கள் ஐயா வெங்காயம் எல்லாம் என்ன வருதா உங்களுக்கு?
வருது, இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வந்து கொண்டே இருக்குது வெங்காயங்கள். ஆ உழுது உழுது இப்போ கொஞ்சம் குறைவாக தான் வந்துட்டுருக்கு.
ஆ ஆ விலையெல்லாம் நல்லா ஏறப்போகுது போலையா?
இல்லை இல்லை, பெருசாக நம்ம அளவை விட அஞ்சு பத்து ரூபா கூடும், அவ்வளோதான், பெருசாக இல்லை.
ஆ ஆ உருளைக்கிழங்குலாம் இன்றைக்கு என்ன மாதிரி விலை போகுது?
ஆ நாங்கள் இருநூறுவா விற்கிறோம் விடைகளாங்க.
ஆஹா, இப்போ வெளி மாவட்டங்கள்லேருந்து வார சரி குறைவாக இருக்குமே உங்களுக்கு.
குறைவாக இருக்குது. அதெல்லாம் அஞ்சு ரூபா பத்து ரூபா வித்தியாசம்லாம் இருக்குது. வேறு வரி எனி வளமே சரியாக வந்துடும்.
ஐயா எவ்வளோ காலம் ஐயா கடை வச்சுருக்கிறீங்க?
நான் பத்து வருஷமா.
வளமையோட ஒப்படைக்குள்ள இந்த முறை விலையேற்றம் என்னமா இருக்குமே சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க?
விலையா?
ஓ
வி வி விலை வந்து பெருசானது இல்லை. இப்போ குறைவு தான், பெருசாக ஏற ஏற இல்லை. இப்போ வளமையாக அளவு ஜனங்கள் சாப்பிடக்கூடிய அத்தியாவசிய பொருட்கள் விலை உரியதாக இருக்குது.
ஆஹா, சிவப்பு முட்டையெல்லாம் எவ்வளோ ஐயா போகுது?
சோத்து முட்டை நாங்கள் இப்போ வந்து முப்பத்தெட்டு நாற்பது ரூபாய்க்கெல்லாம் போகுது. கொஞ்சம் இப்போ தரத்துக்கு மற்றபடி முப்பத்தஞ்சு ரூபா விற்றா ரெண்டு மூணு ரூபா அதில் ஏழு குறை குறையும்.
இதில் எண்ணெய் எல்லாம் வாங்கினா காணக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கால வெத்தலை கடை இருக்குது. வெத்தலைகள் என்ன விலைகள் என்னமாய் போகுதுன்னு சொல்லி பார்ப்போம். அண்ணா வெத்தலை என்ன எவ்வளோ அண்ணா போகுது விலை?
ஏழு ரூபா, எட்டு ரூபா, அஞ்சு ரூபா.
ஆ ஏழு ரூபா எட்டு ரூபா அஞ்சு ரூபான்னு சொல்லி வெத்தலைகள் விலை போய்க்கொண்டிருக்கு. பெரிய பெரிய வெத்தலை எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழு ரூபா அப்படி உங்களுக்கு தெரியும். மற்றதுகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் விலை குறைவாக இருக்கும். பார்க்க என்ன மாதிரி என்ன சீவல் எவ்வளோ போகுது?
கிலோ ஆயிரம்
கிலோ ஆயிரம். வெட்டுப்பாக்கு ஆயிரத்தி நூறு.
ஆயிரத்தி நூறு.
ஓகே அண்ணா. வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இங்கே என்ன நடக்குது?
நாங்கள் இப்போ இந்த இது அந்த சைக்கிள் பார்க்கிங்கில் மோட்டார் பைக்கில் அந்த ஆட்டோகள் அதுகளுக்கு சைக்கிள் பார்க்கிங் அந்த டிக்கெட் கொடுத்து காசு பண்ணுறதாகும்.
ஆ ஆ மக்களோட வருகை என்னவா இருக்குது?
மக்கள் இப்போ இன்றைக்கு மழை, இன்றைக்கு நேற்று மழைகளால் கொஞ்சம் வர குறைவு தான், மற்றும்படி கொஞ்சம் பரவாயில்லை.
ஆ வளமையோட ஒப்படைக்க மழை என்ன மாதிரி?
இப்போ மூன்று நாளாக தொடர்ந்து ஒரே மழையாக தான் இருக்குது.
மழையோ குளிரோ வேலைக்கு வந்துடுறது என்ன?
வேலைக்கு விரதம் போகணும் கட்டாயம். நாங்களும் அந்த மழையண்டானே இதண்டானே வர வேணும். வார காசை சேர்த்து கொண்டே டிக்கெட் கணக்கின்படி கொடுக்குறது தான். நாங்கள்
ஆ எத்தனை வயசு?
அறுபத்தி நாலு.
அறுபத்தி நாலு வயசு. அப்போ எத்தனை வயசு வரைக்கும் வேலை செய்கிற பிளான்?
நான் மாநகர சபையில் ஒரு மெசஞ்சராக வேலை நான்.
ஆ
அங்கே பென்ஷன். சும்மா வீட்டை இருக்கையிலானதுக்காண்டி வருத்தங்கள் வந்துடும்.
வீட்டை இருந்தால் உடனே வருத்தம் வந்துடும்,
ஆண்டதுக்காண்டி சும்மா இப்படி அங்கே நடந்து இங்கே நடந்து அப்படி போய்க்க கால் கைக்கும் கொஞ்சம் எக்ஸசைஸாக இருக்கும்.
எக்ஸசைஸாக இருக்குமே.
அதுக்காண்டி தான்.
மற்றும்படி இப்போ நாங்கள் வேலைக்கும் வராமல் நிற்கலாம்.
ஆ ஆ
எங்களுக்கு பென்ஷன் இருக்குது தான், நாற்பதாயிரம் ரூபாய் பென்ஷன் வரும், வேற நிற்கலாம்.
ஓ ஓ
நாங்கள் சும்மா இந்த கால்கை நோவால் தான் போகிறது.
ஆ
இதுக்குள்ளேயே இந்த ஈரத்துக்குள்ளேயே இப்படி திரிய கொள்ளைக்கே கால்கை நோவு தான்.
ஆ
ஓ
சரி ஐயா, என்ன சந்தியா சந்தோஷமா?
right, okay okay, thanks thanks, நன்றி.
Okay okay okay. அண்ணா வணக்கம் அண்ணா. வீட்டுக்கு அண்ணா வாங்கி கொண்டு போறீங்க?
ஓம் ஓம்.
என்ன மாதிரி அண்ணா
மரக்கறிகள் பரவாயில்ல, கொஞ்சம் விலையாக தான் இருக்குல்ல.
இந்த மாதிரி மழை என்ன சொல்லுது?
சரியான கஷ்டமாக இருக்குது.
ஆ ஆ ஆ வெளி மாவட்டங்களாம் சரியான சேதமாகும் என்ன?
ஓம் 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 ஓம்.
யாழ்ப்பாணம் ஓரளவுக்கு பரவாயில்ல என்ன?
யாழ்ப்பாணம் பரவாயில்லை, இதோட போய் மன்னார் சரியான கஷ்டமாக இருக்குது.
இன்றைக்கு என்ன மாதிரி இது எவ்வளோ எத்தனை கிலோ மரக்கறி வாங்குனீங்க? வளமே எவ்வளோ வாங்குறீங்க? எவ்வளோவுக்கு வாங்குறீங்க? இந்த முறை எவ்வளோத்துக்கு வாங்கிட்டு இருக்கிறீங்க?
பழமையாக நம்ம வாங்குற மாதிரி தான், ஒரு கிலோ அப்படி தான் வாங்கிட்டு பாவிக்கிறது.
விலைகள் ஏறி இருக்கான்னா இல்லாட்டி என்ன மாதிரி?
கொஞ்சம் விலையாக தான் இருக்குது.
ஆ
கத்திரிக்காய் எல்லாம் இப்போ இன்றைக்கு அறநூறுவா விற்கிறது. முதல் நாள் ஒரு நூற்றி இருபது இருநூறுவாக்கு வாங்கியிருக்கிறோம். இப்போ விலையாக தான் இருக்குது.
ஓகே சரி அண்ணா. அண்ணா இந்த இடம் நல்லூர் அடி.
நான் நல்லூர்.
அப்போ சந்தையில் தான் ஒரு நாள் அந்த மரக்கறி வாங்குறது.
ஓம் ஓம் ஓம், சந்தை தான்.
சரி அண்ணா, சரி நன்றி அண்ணா, நன்றி.
சரி, ஓகே.
சரி, நாங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு போய் பார்ப்போம். ஐயா கதைப்பீங்களா? விலையில சொல்லிட்டு போங்க. ஆ என்ன மாதிரி ஐயா மரக்கறி விலையில போகுது?
என்ன விலை? விலையால் என்ன அவங்க பல மாதிரியும் போகுது.
ஆஹா,
ஆயிரம் தக்காளி பழம் ஆயிரம், க கோ அஞ்சூறு, கேரட்டு என்ன விலைன்னு தெரியல, கத்திரிக்காய் ஆயிரம் இப்படி போகுது.
வீட்டுக்கா வாங்கி கொண்டு போகிறீங்க?
இல்லை, நான் சாமான் கொண்டு வந்து கொடுத்துட்டு போகிறேன். மரவள்ளிக்கிழங்கு கொண்டு வந்து விற்று கொடுத்துட்டு போகிறேன்.
ஆஹா, மரங்களை உங்களோட தோட்டம் வச்சிருக்கீங்க, என்னென்ன வச்சிருக்கீங்க ஐயா?
தோட்டக்கார என்னட்ட இப்போ தற்சமயம் ஒன்றும் இல்லை, மரவள்ளி தான். மரவள்ளியும் வாழையும் தான் நிற்கும், வேறு இல்லை.
கொடுக்குற கட்டுப்படி ஆகுதா என்ன மாதிரி?
சில நேரம் கட்டுப்படியாகும், சில நேரம் கட்டுப்படியாகாது.
சரி அண்ணா, நன்றி ஐயா, நன்றி. ஓகே, வணக்கம் அண்ணா. விலையெல்லாம் இப்போ என்ன மாதிரி என்ன போகுது?
விலையெல்லாம் மழை தானே. இப்போ அங்கத்தையான் சாமான் இப்போ இல்லை இங்கே.
ஆ
இப்போ இப்போ முந்தின நாள் ஏற்றின சாமான் தான் இப்போ நேற்று பின்னேரம் வந்துடாக்கு. வந்தபடியே தக்காளியெல்லாம் ஆயிரம், லீஸ் ஆயிரத்தி இருநூறுவா.
ஆக்கள் வாங்குற வீதம் என்ன மாதிரி என்ன இருக்குது?
வாங்குற விதம் குறைவு தானே. ஏன்டா ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ஆயிரத்தி இருநூறுவாய்க்கு இப்போ பொருளாதார இதுக்கு வேண்டவும் இல்லாத வேண்டியல. அதை விட ஜனம் வெள்ளத்தால் நியாயமாக பாதிக்கப்பட்டு வெளியில் வெளியே இல்லாமல் இருக்குது. இப்போ இங்கே வந்து ஆயிரம் ஆயிரத்தி இருநூறுவாய்க்கு ஒரு கிலோ தக்காளியே வேண்டவும் இல்லாதான்.
உங்களை தக்காளியில கிடைக்கிறது எனக்கு குறைவாக தான் இருக்கும் என்ன?
அதால் தக்காளி இப்போதைக்கு குறைவு தான். ஏனென்றால் அங்கத்தேருந்து இங்கே விடையில இப்போ அங்கே இப்போ பாலம் இது என்னபடியால் இங்கே சாமான் விடா விடையில. இங்கத்த ஊர் சாமானும் இல்லை தானே. இப்போ அங்கத்த சாமான் இல்லைன்றபடியாக தான் இப்போ இங்கே ஊர் சாமான் வரும்.
ஓ ஓ
இப்போ விலைய விலைவாசிகள் கூட வாங்கிடாக்கு
அதான் இங்க உள்ள கண்டுகளும் அழிஞ்சிருக்குமே என்ன?
ஆயிரத்தி இருநூறு. ஓ ஓ இங்கத்த கண்டுவல் இல்லை தானே.
இங்க உள்ள கண்டுகளும் அழிஞ்சிருக்குமே.
இங்கத்த எல்லாம் வெள்ளம் மேவி நிற்கிது. அப்போ எல்லாம் அழுகி போடும். இனி இப்போ புதுசாக தைக்கு வச்சு தான் தை மாதம் பங்குனி அளவில் இப்போ புது சாமான் பெற வேணும். இப்போ அது வரைக்கும் ஒரு பங்குனி மாதம் சித்திரை மாதத்துக்கு சாமான் இப்போதைக்கு இப்படித்தான் விலை நிற்கும். என்ன இப்போ இப்போ குறிப்பிட்ட போனால் எல்லாம் எல்லாம் விலையாக தான் இருக்குது.
என்ன என்ன மரக்கறிகள் விலையேறி இருக்கு இப்போதைக்கு?
இப்போ கத்தரிக்காயெல்லாம் நேற்று நானூறு அஞ்சூறுரூவா, இன்றைக்கு எழுநூறுவா ஆயிரம் ரூபாய்க்கிட்ட போட்டுது. தக்காளி ஒரு நாள் வித்தியாசத்திலே ஆயிரம் ரூபாய் போட்டுது. ஓ இனி இல்லை, இது இப்போ கண்டுபல்லாம் மேவி நிற்கிறதால புதுசாக இனி தைக்கு வச்சு வாரது தான் இனி விலை கூடும்.
பச்சை மிளகாயெல்லாம் என்ன மாதிரி விலை போகுது?
பச்சை பச்சை மிளகா அறநூறு எழுநூறுவா. பச்சை மிளகா ஓரளவுக்கு இப்போ பரவாயில்லை. அது அது கணக்காக கணக்காக போகாது தானே. அது அரை கிலோ ஒரு கிலோ ஒரு கால் கிலோ மிளகா தான் வேண்டுங்கள். இப்போ இப்போ அந்த அளவுக்கு இல்லை. மிளகா மிளகா விற்க வேணும், ஆனால் அந்த அளவுக்கு பெருசாக விலை கூடையில். இப்போ தக்காளி கத்தரி லீக்ஸ் எல்லாம் இப்போ இந்த இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வந்துட்டுது.
வெங்காயம் எல்லாம் என்ன மாதிரி என்ன விலை போகுது?
சின்ன வெங்காயம் முந்நூறு முந்நூற்றம்பது ரூபா, பி வெங்காயம் இருநூறுவா. இப்போ உருளைக்கிழங்கும் கொஞ்சம் மங்கத்தியான் பெறாதபடியாக இருநூற்றம்பது ரூபாய் போட்டுது.
இனி மரக்கறி கிடைக்கிறது கஷ்டமா இருக்குமே என்ன?
இனி கஷ்டம் தான். இனி தை பங்குனி வரையும் ஓரளவுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். விலையெல்லாம் அப்படி தான் இருக்கும். சனம் இப்போ இதுதானே, அந்த அளவுக்கு வேண்டக்கூடிய வசதிகளும் இல்லை, வேலை வாய்ப்புகளும் இல்லை மழை காலத்தால்.
நீங்க விற்பனை செய்யற உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு இப்போதைக்கு?
எங்களுக்கு என்னண்டு
இப்போ நீங்கள் வாங்கி விற்பனை செய்றீங்க, உங்களுக்கு இப்போ என்ன மாதிரியான பிரச்சனை?
இப்போ எங்களுக்கு வந்து விற்பனை செய்யும் போது இப்போ அங்கேருந்து கொண்டு வர்ற அழுகல் சாமான் தான். இப்போ நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான அழுகல் சாமான் தான். நாங்கள் அதை தரம் பிரித்து விற்கணும். விற்கிறதால எங்களுக்கும் சரியான நட்டம் தான். இப்போ கரெக்டு ஐம்பது கிலோ கரெக்ட் கொண்டு வந்தாலும் அதில் இப்போதைக்கு இருபது இருபத்தஞ்சு கிலோ கரெக்ட் தான் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இன்றைக்கெல்லாம் மிச்சம் பத்து பதினஞ்சு கிலோ கரெக்ட் வீணாக வெளியில் கொட்டினோம். அதெல்லாம் பிரியோசனப்படாத சாமான். இப்போ லீக்ஸ் எல்லாம் முந்தின நாள் வந்தது அழுகல்.
ஆ ஆ
ஓ அதெல்லாம் அரை கரைவாசி தான் எடுக்கலாம். அதால் ஜனங்களும் இதுதானே, ஒன்றும் செய்யலை. அது இப்போதைக்கு இப்போதைக்கு பங்குனி வரையும் இதுதான்.
சரி அண்ணா.
இப்போ கட்டம் இதான் போய் கொண்டு.
சரி, நன்றி அண்ணா, நன்றி. மரக்கறி வீட்டுக்கு வாங்க வந்தீங்களா?
ஓ, வீட்டுக்கு வந்து
என்ன மாதிரி விலையேற்றம் இருக்குது?
வெளியேற்றம் கவலைக்குரியதாக தான் இருக்குது.
வளமையாக நீங்கள் மரக்கறிகள் எத்தனை கிலோ அளவில் வாங்குறீங்க? இப்போ என்ன கிலோ அளவில் வாங்குறீங்க?
வழமையாக ஒரு கிலோ வாங்கினா இப்போ அரை கிலோ வாங்கக்கூடியதாக இருக்குது.
அவ்வளோத்துக்கு விலையேற்றமாக இருக்குது.
ஓ,
அப்போ இன்றைக்கு உங்களுக்கு வீட்டுக்கு வாங்குறதுக்கு எவ்வளோ முடிஞ்சது? வீட்டை எத்தனை பேர் இருக்கணும்?
இன்றைக்கு வீட்டில் நாலு பேர் இருக்கணும். அறநூறுரூவா கிட்ட முடிஞ்சது.
ஆ வளமையாக எவ்வளோ இது வாங்குவீங்க?
ஆயிரத்தி வ வழமையாக இந்த அறநூறுரூவாய்க்கு கூடுதலாக வாங்கலாம்.
ஆ அப்போ இன்றைக்கு அறநூறுவா பட்ஜெட்டுக்குள்ளே வாங்கியிருக்கிறீங்க.
ஆ ஓ ஓ அதே அறுநூறுவாய்க்குள்ள தான் வாங்கியிருக்கிறோம்.
எங்கேருந்து வாரீங்க?
யாழ்ப்பாணம் பண்ணார் பண்ணு
வெள்ளம் எல்லாம் என்ன மாதிரி ஐயா வீட்டில் உங்களுக்கு?
வெள்ளி எல்லாம் எங்களோட வீட்டுக்கு எல்லாம் வர்ற அளவுக்கு நிற்கிது.
ஆ
ஓ, வெள்ளைக்காரன்.
சமைக்கிற கஷ்டங்கள் சிரமங்கள் இருக்குதா? சமைக்கிற எல்லாம்
ஓ, சமைக்கிற கொஞ்சம் கஷ்டம்தான். சாமான்கள் ஓரளவு பரவாயில்லை, இருந்தாலும் விறகுகள் அதில் எடுக்கிற கஷ்டம்.
உங்களுக்கு கவர்மெண்ட் அளவில் என்ன மாதிரியான உதவிகள் கிடைச்சிக்கொண்டு இருக்குது?
எங்களுக்கு அரசாங்கத்தால் ஒன்றும் இல்லை தானே.
ஆ
அரசாங்கத்தால் ஒன்றும் இல்லை தானே.
வணக்கம். இன்றைக்கு விலையில் என்ன மாதிரி போகுது அண்ணா? உருளைக்கிழங்குலாம் என்ன மாதிரி ப்ரைஸ் போகுது?
இருபது.
இருநூற்றி இருபது. பூசணிக்காய்?
பூசணிக்காய் நூறுரூவா.
தேசி
தேசிக்காய் அறநூறுவா.
அறுநூறுவா. என்ன மாதிரி என்ன வியாபாரங்கள் இன்றைக்கு என்ன மாதிரி இருக்குது?
நான் மழை பெய்யுது, வியாபாரம் வியாபாரம் அப்படி இப்படி தான் இருக்குது.
ஆஹா. உங்களுக்கு மரக்கறிகள் வரத்து என்ன மாதிரி வருதா இல்லாட்டி குறைவா இருக்குதா?
வருது வருது, மரக்கறி வருது.
வருது. விலை தான் கொஞ்சம் கூடவா இருக்கு என்ன? மக்கள் வாங்குற வீதமும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு என்ன?
சனம் விட்டு விட்டு தானே வருது.
ஓ ஓ ஓ. ஆனால் இஞ்சி எல்லாம் என்ன மாதிரி என்ன ப்ரைஸ்?
இஞ்சி நூறு கிராம் நூற்றி ஐம்பது.
நூறு கிராம் நூற்றி ஐம்பது ரூபா என்ன? சரி என்ன, சரி ஓகே. ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா என்ன மாதிரி ஐயா விலை என்ன சொல்லுது?
விலையில் கொஞ்சம் விலை கூடிக்கொண்டு தான் போகுது எல்லாம்.
ஆஹா. மழை என்ன மேம்?
ஆ மழை இன்றையோட நிற்கும்னு என்ன வடிவாக தெரியல.
குளிருக்கு வீட்டை இருக்க சொன்னா நீங்கள் வலிக்கிட்டுலாம் தெரியுறீங்க.
இல்லை, சாமானும் வேணும் தானே.
ஆ
என்ன செய்கிற, வாங்குற ஆக்கள் இல்லாட்டி வாங்கத்தானே வேணும்.
ஆ ஆ ஐயா தனியாக இருக்கிறீங்க?
இல்லை இல்லை, குடும்பம் மாதிரி.
ஆ ஆ. என்ன வாங்கி கொண்டு போகிறீங்க?
அரி அரிசி வாங்கிண்டு இன்றைக்கு பத்து கிலோ அரிசியும் இல்லை அங்கரும் வாங்கிண்டு.
அப்போ எத்தனை கிலோ அரிசி இன்றைக்கு வாங்கினது? ஆ ஆஹா. அரிசி எங்கே இப்போதைக்கு இப்போதைக்கு விலை ஏறாது என்ன?
இல்லை, அதுகள் எல்லாம் விலை ஏறாது. நீ பாதை திறந்துடுவாங்களானே.
ஆ ஆ ஆ. ஐயா என்ன மழைக்குள்ள என்ன மாதிரி தாக்குப்பிடி எப்படி தாக்கு பிடிக்கிறீங்க?
இல்லை, இது அவ்வளவு பெருசாக இங்கே யாழ்ப்பாணம் கொஞ்சம் குறைவு தானே.
ஆ.
அங்கெல்லாம் பார்க்க இங்கே கொஞ்சம் பாதை இது அளவுக்கு குறைவு தானே.
ஓ ஓ
மழை தான் பொழியாது, பெருசாக அழிவு இல்லை தானே.
ஓ. எங்களுக்கு சரியான குளிரா குளிராக இருக்குது. எப்படி தாங்குறீங்க? எத்தனை வயசு உங்களுக்கு?
குளிர எனக்கு எழுபத்தி ரெண்டு வயசு.
எங்கே இருக்கிறீங்களா ஐயா?
கொக்கு இல்லை.
ஆஹா. என்ன சாப்பாடு எல்லாம் சாப்பிட்றது ஐயா?
ஆ இல்லை இல்லை, உள்ள இல்லை, மச்சம் எல்லாம் சாப்பிடுவேன்.
ஆ ஆ ஆ
கவர்மெண்ட்டில் வேலை செய்த பென்ஷன்.
ஆ ஆ. என்ன ஒர்க் பண்ணீங்க?
கிளாக்காக இருந்தேன் ஹாஸ்பிட்டலில்.
ஆஹா ஆ. Okay okay. இப்போ என்ன அப்படியே சைக்கிள் எல்லாம் கூட திரிறீங்களா?
ஆ சைக்கிள் ஓடி திரிஞ்சால் தான் கொஞ்சம் வருத்தம் இல்லாமல் இருக்கிறேன். தெரிக்க ஒரு வருத்தம் வரே இல்லை.
ஆ.
இன்னும் கடவுளாக வராமல் விட்டால் நல்லது.
எத்தனை கிலோ அரிசி வாங்கினீங்களா ஐயா?
பத்து கிலோ அரிசி
எவ்வளோ போட்ட வேர்?
ரெண்டாயிரத்தி எழுநூறுவா.
ரெண்டாயிரத்தி எழுநூறுவா.
ஓ ஓ சரி, ரைட்டு.
சரி ஐயா, நன்றி ஐயா, நன்றி நன்றி. ஓகே.